வைஷ்ணவ தர்மம் வந்து பகவான் நமக்கு கொடுத்திருக்கிறது எப்படின்னா, எல்லாரும் இறந்த பிறகு விடுபடணும் அப்படிங்கிற மாதிரி சித்தாந்தம் வச்சிருப்பாங்க. சித்தாந்தங்கிறது எப்படின்னா, வேதாந்தத்துல உள்ள கருத்துக்களை யாராவது ஒரு பெரிய மகான் ஒரு பக்குவமான ஒரு பாதையை ஏற்படுத்தி அதுக்கு ஒரு தியரியை உருவாக்குவார். அதுக்கெல்லாம் சித்தாந்தம். நம்ம இதுல வந்து எப்படின்னா, வைஷ்ணவத்துல பாகவதத்துல என்ன சொல்றது, வாழும் போதே விடுபட்ட நிலை வைஷ்ணவம் அப்படிங்கிறது வருது. வாழும்போதே விடுபடுத்தக்கூடியது ஸ்ரீமத் பாகவதம். அப்படின்னா விடுதலைங்கிறது பல தினசு இருக்கு. கச்சந்தி, யாந்தி, பல வார்த்தைகள் இருக்கு. அடைகின்றனர், போகின்றனர் அப்படிலாம் சமஸ்கிருதத்துல இருக்கு. இந்த விரஜ அப்படிங்கிறது அடைதல்கள்லே ரொம்ப டாப் மோஸ்ட். அது ரஜ சரணம் ரஜ மாமேகம், என் ஒருவனை சரண் புகு, உன்னை நான் விடுபடுத்துறேன், பயப்படாத அப்படிங்கிறார். இது வந்து இருக்கிறதுலே வசதியான அடைதல், விடுபட்டு அடைதல். ரஜனா பிருந்தாவனத்துல உள்ள மக்கள் எப்படி இருக்கிறாங்க, அந்த கோபர்கள் கோபியர்கள், கண்ணனோட அவங்களுக்கு அவரை இறைவனே தெரியாது. அப்படி எப்பவாவது அவங்களுக்கு யசோதைக்கோ யாருக்காவது அப்படி ஒரு அதிர்ச்சியில அப்படி இது யாரு, கடவுளா, நாராயணர் தானா அப்படிங்கிற மாதிரி நினப்பு வந்தா அதை வந்து பகவான் வந்து அதை அப்படி ஒரு யோக மாயையால அதை வந்து எடுத்து விட்டுறார். அந்த நினப்பை எடுத்துடுறார். அவருக்கு தேவை அன்பு பரிமாற்றம், அன்பு பசியாளருங்கிறதுனால விடுபட்டு போறவங்க பல தினசு இருக்கிறாங்க. ரொம்ப வேலை பார்த்தோம், அசதியா இருந்ததுக்கு இனி அவர் தூங்குனா அவருக்கு விடுதலை. அவர் தூங்குனவர் திரும்ப முழிச்சாருன்னா அது தூக்கத்திலிருந்து விடுதலை. இப்படி எதெல்லாம் இருக்கோ அதுல இருந்து விடுபடுறதெல்லாம் அது குறிக்குது. இதுல முக்திக்கு சரியான விளக்கம் வந்து வைஷ்ணவத்துல இறைவனோட விட்டு போன உறவு வந்து 5 தினசுல இருக்கு, ஏதோ ஒன்னா இருக்கு. அடிமை பாவனையா இருக்கலாம், நினைச்சுக்கிட்டே இருக்கிற பாவனையா இருக்கலாம், நட்பு பாவனையா இருக்கலாம், தாய் சேய் உறவு பாவனையா இருக்கலாம், காதல் மனப்பாங்கா இருக்கலாம். இந்த விட்டு போன உறவை திரும்ப ஹரிநாமத்தை சொல்லி அழுக்குகளை போக்கி இதயத்துக்குள்ள திரும்ப இறைவனை இந்த உறவை, இறைவனோட உறவை வந்து அவரோட நாம தொடர்பை ஏற்படுத்துறது, திரும்ப ஸ்தாபிக்கிறது, இதுதான் முக்கியாக வைஷ்ணவத்துல சொல்லப்பட்டு. கீதையில வந்து பரத்தை அடைதல் அப்படின்னு 8ஆம் அத்தியாயத்துல வரும். அந்த விடுதலை பத்தி அதுல நிறைய சொல்றார். எந்த தருணத்துல உடலை விட்டா எங்க போறான், என்ன ஏதுன்னா சொல்றாரு. நம்ம இதயத்துல வந்து 101 நாடிகள் அங்கங்க போகுது. இதுல ஒண்ணு வந்து சுழுமுனை அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு நாடி இருக்கு. அந்த நாடி வழியா கூட உயிர் அந்த 100மே ஒவ்வொரு பாதை தான், உயிர் போறதுக்கு பாதையாக இருக்கு. இதுல ஒண்ணு வந்து ஹிருதயத்துல இருந்து நேரடியா மேல் நோக்கி சத்தியலோகம் போற மாதிரி அமைக்கப்பட்டு மேல் நோக்கி போறது. சத்தியலோகத்துலதான் நிறைய, அங்கேயும் நிறைய வெரைட்டிஸ் மக்கள் இருக்காங்க. சித்தர், சாரணர், கிம்புருஷர், கின்னரர், யக்ஷர், ராட்சசர், அசுரர் எல்லாம் மேல போக போக அவங்களுக்கு தனித்தனியா இருக்கு. வாயு பகவான் கூட சத்தியலோகத்துல அங்கதான் இருக்கிறார். இப்படி அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு ஸ்தலம் இருக்கு, அங்கங்க போறாங்க. ஆனா என்ன அடைஞ்சவன் திரும்ப வர்றதில்லை அப்படிங்கிறத கீதையில வந்து உறுதிப்படுத்துறார். ஏற்கனவே பல யோக மார்க்கங்கள்லாம் சொன்னா கூட பக்தியா மாம் பிரபத்தியந்தே பிராபிய 8ஆம் அத்தியாயத்துல சில இடங்கள்ல சொல்றாரு. ஆனா பக்தியெல்லாம் அடையிறாங்களே அவங்களுக்கு அது கன்ஃபார்மா இருக்கு. கடவுளை விட்டு வரமாட்டாங்க. கடவுளோடு அவங்க எங்க போனாலும் இறைவனை சுமந்தபடி போவாங்க, ஒரு தீர்க்க மாட்டம் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த ரீதியில பக்தி வந்து உசந்ததா உயர்த்தியானதாக இருக்கு. பக்தியா மாம் அபிஜானாதி அப்படின்னு ஒரு சுலோகத்துல சொல்லுவார். இவரும் கூட பிரம்மாவும் கூட கர்மாணி நிர்தகதி கிந்துஜ பக்திபாஜம், கர்ம வினைகள் அத்தனையும் நிர்தகதினா தகனம் பண்ண அடையாளம் கூட இல்லாதபடி தீயினில் தூசாகும் சொல்றாங்களே அது மாதிரி நிர்தகதி கிந்துஜ எப்படி பக்தி பாஜம், பக்தி பஜனையால அது வந்து போயிருது. இப்பவே அவங்க விடுபட்டு வாழும்போதே விடுபட்ட நிலையில இருக்கிறது. அந்த மாதிரியா பிரம்மாவும் பாடி இருக்கிறார். பிரம்மாவுடைய ஆயுள் வந்து 100 வருஷம். நமக்கு தெரியும் கலிகாலம் வந்து 4,32,000 வருஷம். அதுக்கு முந்தின யுகம் வந்து அதுக்கு 2 பங்கு 8,64,000. அடுத்து வந்து 17 லட்சத்து சொச்சம் வரும். அப்புறம் 17,28,000 வருஷம். இப்படிலாம் இருக்கு. இந்த நாளையும் கூட்டுனா பிரம்மாவுக்கு ஒரு பகல் தான் வருது. அப்புறம் ஒரு ராத்திரி வேற இருக்கு. இப்படி அவர் 100 வருஷம் வாழ்றாரு. விஷ்ணு வந்து ஒரு முறை இமைக்கிறார்னு வைங்க, அப்போ ஒரு பிரம்மாவுடைய மொத்த லைஃபும் முடிஞ்சிருது. அடுத்த பிரம்மா அவரு அடுத்து இமைக்கும் போது வராரு. அந்த இமைக்கிற காலம் வந்து நமக்கு அவ்வளவு நெடுங்கணக்கா இருக்கு. அதான் சிவனடியார்களோட பாடுவாங்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படிம்பாங்க. இமைப்பொழுதுனா சும்மா இல்லை, அது அதே பல கோடி ஆண்டுகள் எப்பவுமே நெஞ்சில வந்து இறைவனுடைய பாதம் இருக்கணும் அப்படிங்கிற அர்த்தத்துல பாடி இருக்கிறாங்க. இப்படி அடைதல் பல தினசு இருக்கு. அதுல ரொம்ப வசதியானது சரணம் ரஜ, ரஜ மூட்ல, ரஜனா பிருந்தாவன பூமி, அந்த பாவனையில கிருஷ்ணர்கிட்ட வாங்க கிருஷ்ணர்கிட்ட போங்கிறது கருத்து. ஹரே கிருஷ்ணா.